Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து புதன்கிழமை, வளர்பிறையில் வருகின்ற புதன்கிழமைங்க. இன்றைக்கி வந்து ஏகாதசி திதி வழிபாடும் இருக்குங்க. ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு திதிகள் உகந்ததாக இருக்கும். அந்த வகையில் இந்த திதி பெருமாள் வழிபாட்டிற்கும் விரத முறைக்கும் உகந்த திதி. அதே போல் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்த நாளாக இருக்கும். அந்த வகையில் பெருமாளுக்கு மிகவும் உகந்த நாள் அப்படின்னா புதன்கிழமைங்க. இன்றைய தினம் பெருமாளுக்கு உகந்த புதன்கிழமையில் இந்த ஏகாதசி திதியும் வந்திருப்பது பெருமாளை வழிபட நமக்கு கிடைத்திருக்கும் அற்புதமான வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாங்க. அப்பேற்பட்ட வளர்பிறை ஏகாதசி திதியில் பெருமாளை வணங்கும் போது நம்முடைய செல்வ வளம் வளரும் அப்படின்றத பயதீக்குங்க. இன்றைய தினத்தில் பெருமாளை எப்படி எளிமையாக நம்ம வீட்டிலேயே வழிபாடு செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மிகவும் எளிமையாக எல்லாராலையும் செய்யக்கூடிய வகையில் இருக்கிற ஒரு பரிகார முறையை பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டு வரேன். இது நிறைய பேர் செஞ்சு பலனடைந்த பரிகாரங்க. எளிமையாக இருக்கும். நானும் செய்கிறேன், நீங்களும் செய்யுங்க, நல்லா பலனடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வழிபாடு செய்வதற்கு இன்றைய தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சிருந்தங்க. இந்த வழிபாட்டை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா 6:30லேருந்து 7:30 மணிக்குள்ளாக செய்யலாம். அடுத்து 9:30லேருந்து 11:30 மணி வரைக்கும் செய்யலாங்க. இந்த நேரத்தையெல்லாம் தவற விட்டவங்க மாலை 6:30லேருந்து 8:30க்குள்ளே செஞ்சிடலாங்க. இன்றைய தினத்தில் உங்கள் வீட்டில் பெருமாளுக்குரிய ஆன்மீக பொருட்கள் ஏதாவது இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. கோமதி சக்கரம், சங்கு, மகாலட்சுமி தாயார் சிலை, அப்படி இல்லைன்னா சால கிராம கல், சிப்பிகள், சோழி அப்படின்னு எது இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. இவைகளுக்கு இன்றைய தினத்தில் துளசி தீர்த்தத்தால் அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. கொஞ்சம் துளசி தீர்த்தத்தை தொட்டு வீட்டில் இருக்கிற மகாலட்சுமி தாயார் திருவுருவப்படம் அல்லது பெருமாள் படத்தை தொடச்சிட்டு சந்தனம் குங்குமம் போட்டு வச்சுடுங்க. அதற்கு பிறகு இவைகளுக்கு துளசி மாலை அணியுங்க. படமாக இருந்தால் படத்துக்கும் துளசி மாலை போடுங்க. நெய்வேத்தியமாக ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சுடுங்க. அதோடு சேர்த்து ஏதாவது ஒரு ஸ்வீட்டையும் வச்சுருங்க. மேலும் வெத்தலை பாக்கு பழம் வைக்க விரும்புகிறவங்க அதையும் வச்சுக்கோங்க. இப்போது பெருமாள் படத்துக்கு முன்னாடி ஒற்றை படையில் நெய் தீபம் ஏற்றணுங்க. உங்களால் எத்தனை தீபம் ஏற்ற முடியுமோ, 5, 7, 9, இல்லை ஒரே ஒரு தீபம் தான் ஏற்ற முடியும் அப்படின்னாலும் பரவாயில்லைங்க. அந்த தீபத்தில் வந்து நல்லா துளசி இலைகளை பரப்பிட்டு பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. அந்த நெய்யில் 2 ஏலக்காவும் கொஞ்சம் வந்து வாசனை திரவியம் ஏதாவது இருந்தால் நீங்கள் போடுங்க. நான் ஜவ்வாது போட்டிருக்கேங்க. இப்போது இந்த தீபத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்துக்கணுங்க. கீழே வந்து ஒரு விரிப்பு மனை ஏதாவது போட்டு உட்காந்துக்கோங்க. 108 முறை நாம் இந்த மந்திரத்தை சொல்லணும். அதுக்கு வந்து ஜபமாலை ஏதாவது இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மந்திரம் என்னென்னா, ஓம் வாசுதேவாய நமக அப்படின்ற இந்த ஒரு மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். அதற்கு பிறகு கற்பூர தீப ஆராதனையெல்லாம் காமிச்சு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க.
நெய்வேத்தியத்தை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்த்து சாப்பிடுங்க. இன்றைய தினத்தில் வாய்ப்பு இருக்கிறவங்க பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு துளசி மாலை வாங்கி கொடுங்க. இது வந்து உங்கள் வழிபாட்டை மேலும் பலனுள்ளதாக மாற்றி கொடுக்குங்க. மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு பச்சை கலர் வளையல் உங்களால் வாங்கி கொடுக்க முடியும்னா வாங்கி கொடுங்க. அது அம்மன் பாதத்தில் வைக்க சொல்லி நீங்கள் கொண்டு வந்துட்டு உங்கள் கைகளில் போட்டுக்கலாங்க. அதே மாதிரி துளசி வந்து நமக்கு கொடுப்பாங்க, பெருமாளுக்கு கொடுக்குற துளசியை வந்து கொடுப்பாங்க. அதை பத்திரமா அப்படியே கொண்டு வந்து மடியிலே வாங்கிக்கோங்க. இப்போ பெண்களாக இருந்தால் மடியில் வாங்கிக்கலாங்க. வாங்கிட்டு நம்ம பெருமாள் கோயிலுக்கு போனால் நேராக வீட்டுக்கு தான் வரணும். இது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். நேராக வீட்டுக்கு வந்துட்டு அந்த துளசியை வந்து கொஞ்ச நேரம் உங்கள் வீட்டில் இருக்கிற பெருமாள் படமோ இல்லை மகாலட்சுமி தாயார் படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு நீங்கள் ஒரு 8 மணிக்கு மேலே அந்த துளசியை பத்திரமா எடுத்து உங்கள் நகை வைக்கிற பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. துளசிக்கு வந்து நிர்மால்யம் கிடையாதுங்க. 6 மாதம் வரைக்கும் அதுக்கு சக்தி இருக்கும். 6 மாதம் வரைக்கும் அப்படியே உங்கள் நகைப்பெட்டியிலோ பணப்பெட்டியிலோ இருக்குங்க. அது கூட சேர்த்து 2 ஏலக்காவும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் வச்சுருங்க. பணம் வசியமாயிட்டே இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்குதுங்க. நான் ஏற்கனவே வந்து துளசியை வந்து எப்படி நம்ம பணப்பெட்டியில் வச்சா நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் வச்சுருக்கேங்க. நான் வந்து அனுபவபூர்வமாக தாங்க சொல்கிறேன். கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்குதுங்க. நான் வந்து சில தாந்திரிக வழிபாட்டு முறைகளை செஞ்சு வச்சுருக்கேன். உங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன். ஒரு லெமனு, வெட்டி வேறு, அதில் கிராம்பு, பச்சை கற்பூரம் போட்டு வைக்கிறோம். 1 ரூபாய் நாணயம் பண வரவிற்கான, அதுவும் நல்லா வேலை செய்யுதுங்க. சில விஷயங்கள் சில மாற்றங்கள் நமக்கு வந்து நல்ல ஒரு மாறுதலை கொடுக்கும் அப்படின்றதுல என்னுடைய விஷயத்தில் அது வந்து அனுபவபூர்வமான உண்மைதாங்க. கல்லுப்பு வைக்கிறது, லெமன் போட்டு வைக்கிறது வீட்டில், இதெல்லாம் வந்து கண் திருஷ்டி எடுக்கிறதுங்க. வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எடுக்கிறது. நெகட்டிவ் எனர்ஜி போனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வந்துடும். பாசிட்டிவ் எனர்ஜி வந்தாலே எல்லா தெய்வங்களும் வரும். நம்ம தேவை என்னவோ அந்த தேவை கண்டிப்பாக பூர்த்தி ஆகுதுங்க. இது வந்து என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடைங்க. இன்றைய தினத்தில் எளிமையான முறையில் வீட்டிலேயே இந்த வழிபாடு செய்யும்போது பெருமாளோட அனுகிரகம் முழுவதுமாக கிடைத்து உங்களுடைய ஏழ்மை நிலை அகன்று பொருளாதார நிலை மேம்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த எளிமையான வழிபாட்டை வீட்டிலிருந்து செய்யலாம். முடியிறவங்க கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யலாம். உங்களுடைய விருப்பம், உங்களுடைய வேலையை பொறுத்துங்க. எனக்கு நேரமே இல்லை, டைமே இல்லை இந்த வழிபாடெல்லாம் செய்கிறதுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட ஒரே ஒரு துளசி இலையாவது எல்லார் வீட்லேயும் பெருமாளோட படம் இருக்கும், மகாலட்சுமி தாயாரோட படம் இருக்கும். அந்த படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு கிளாஸ் பால் மட்டும் வச்சுட்டு ஓம் வாசுதேவாய நமக அப்படின்னு ஒரு 9 முறையாவது சொல்லுங்கள். டைம் இல்லாத பட்சத்தில், டைம் இருக்கிறவங்க 108 முறை சொல்லலாம். டைம் இல்லாதவங்க குறைந்தபட்சம் 9 முறை சொல்லிவிட்டு பெருமாளை மனசார பிரார்த்தனை பண்ணிவிட்டு உங்களுடைய ரெகுலர் வேலையை செய்யலாங்க. பெருமாளோட அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்குங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.